உங்க வீட்டுக்கு நான் எவ்வளவு பெரிய ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன், இங்க மூலையில வந்து உட்கார்ந்திருக்கிய.
பாஞ்சாலி என்ன சொன்னா? யார் அவங்கெல்லாம்?
வந்து பாரு.
ஐயா, இந்த ஊரு ரொம்ப பட்டிக்காடு, நிலைமை சரியில்லை. உங்க நகை பெட்டிய ஏன் இரும்பு போட்டிக்குள்ள வச்சு பத்திரமா பூட்டி வைக்க.
யமண்டா.
ஐயோ, என்ன இப்படி உருமுது? யார் அந்த பெரிய மீச?
அந்த பெரிய மீச கைவசம் தான் என் உயிரே இருக்கு. நீ என்ன பண்ற, அந்த பெரிய மீசைக்கு நல்ல தீனியா போட்டு பக்தியோட நடந்து மஸ்கா பண்ணி வச்சுக்க. அது நினைச்சதுன்னா நம்ம காரியமெல்லாம் சக்சஸ் தான். போ போ, கும்பிட்டுக்கிட்டே போ. அதான் அங்க கும்பிட்டுட்டு போனா
ஏங்க, இங்க அத்தானி மண்டபம் அந்த புறம் எல்லாம் உண்டா?
அத்தானி அச்சாணி எல்லாம் கிடையாதுங்க. மண்டபம் மாதிரி கட்டி இருக்கேன், நீங்க எங்க வேணாலும் தங்கலாம்.
வணக்கம்
ஐயா, இது என் பொண்ணு, பேரு சாவித்திரி. ஏன் அப்படி பாக்குறீங்க?
இவ்வளவு அழகான பொண்ணு உங்களுக்கு பிறந்திருக்குதேன்னு தான்.
அது அவங்க அம்மா ஜாட. தண்ணி குடிங்க. ஐயாவுக்கு ஏதாவது புள்ள குட்டிங்க உண்டா?
யமண்டா.
எவன்டா ஐயாவுக்கு புள்ள ஊட்டி இருந்தா இவ்வளவு தங்கம் வைரம் கோமேதகம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு தூக்கிட்டு அலைய முடியுமா?
விருந்தாளிங்களுக்கு சாப்பாடு ரெடியா இருக்கு.
ஐயா சாப்பாடு ரெடியா, நீங்க போய் சாப்பிடுங்க, நான் போயிட்டு வர்றேன் கொஞ்சம். நான் பத்திரமா உள்ள வச்சு
கைடு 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 கைடு. என்ன சொன்னீங்க? கையை எடுன்னு சொன்னீங்க.
ராச பார்த்து, அது பலகாய் அவியல், இது பிஞ்சு கத்திரிக்காய் பொரியல், தேங்காய் சார துவையல், உருளைக்கிழங்கு வறுவல்.
இது பாயசம், இது அதிரசம், இது பச்சடி, இது கிச்சடி.
பரமேஸ்வரா, இதெல்லாம் உண்பதற்கோ காண்பதற்கோ? இவைகளில் எதை சாப்பிடுவது?
தட்டை தவிர மற்ற எல்லாத்தையும் சாப்பிடுவோம்.
தட்டை மட்டும் நீங்க சாப்பிடுங்க.
சாவித்திரி, சாதம் போடுப்பா. போதும் தாயே. மிஸ்டர் குப்தா, காரத்துவையில போட்டு பிசைஞ்சுக்கிட்டு கத்திரிக்காய் வச்சுட்டு ஒரு குத்து குத்து எப்படி இருக்கு பாரு. என்னது
எரிதே? ஐயோ எரிதே, அண்ட சராச்சரமும் எரிதே, அக்னி பகவான முழுகிட்ட மாதிரி இருக்கிறேன்.
ஐயோ, வருண பகவான் எடுத்து ஊத்தியா?
ஐயோ,
காரத்தொகை நெய் இல்லாம சாப்பிடக்கூடாது.
அப்படியா?
குடிக்க கூடாது, சாப்பாடுல போட்டு சாப்பிடு.
ஓ பரதேசி.
ராச பார்த்து, இது ஆணையடி அப்பளம், சைஸ் பெருசு. நம்ம ஊர்.
என்ன விளையாண்டு உள்ள போய் இன்னும் யாராவது ரெடியா இருந்தா கொண்டா.
வேகு பணியாரம்.
என்னது? போதும் போதும். ஆஹா, வயிறு நிறைந்தது. போதும் போதும், வயிறு படைத்து விட போதும் போதும். மொள்ள மொள்ள மொள்ள. என்ன இது? உள்ளிருந்து ஒரு ஓங்கார சப்தம். ஓங்காரம் இல்ல, ஏப்பம். ஏப்பம் என்றால் எல்லாத்தையும் தின்னுபிட்டு மனுஷன் திருப்தின்னு சொல்லாட்டி போனாலும் வயிறு சொல்லுது அந்த சவுண்ட் எஃபெக்ட். எங்க ஊரில் இல்லையே, எங்க ஊர்ல ஏப்பம் விடுறவன் ரொம்ப பேர் இருக்கான். ஆஹா, சுவையோ சுவை.
நளவாகம் யாரோ?
நம்ம சாவித்திரி தான்.
அப்படியா?
தாயே அருகில் வா. உள்ளம் நிறைந்தது. சீக்கிரமேவு விவாக பிராப்திரஸ்து, மனோபீஷ்ட சித்திரஸ்து.
ஆகா ஆகா, என்ன அழகு, என்ன கம்பீரம். கிட்டப்பா செல்லப்பா சின்னப்பா அப்பப்பா எல்லா அப்பாவும் விட டாப்பப்பா. பழ சாப்பிட்டுட்டு போங்க.
வரட்டுமா?
எப்ப வேணாலும் வாங்க.
போகிறேன்.
அந்த இடியாப்பம் எப்படி
பலே
நான் செஞ்சது?
பேஷ்
அது தொட்டுக்கு ஒரு சட்னி பண்ணிருந்தேனே, அது அதுவும் நான் செஞ்சது.
பலே பேஷ்
கொஞ்சம் இந்த இட்லி, அதுக்கு இணையா ஒரு சாம்பார் பண்ணியிருந்தேனே, அதுவும் நான் செஞ்சதுதான்.
பலே
எல்லாமே நான் செஞ்சதுதான்.
பேஷ்.
எல்லாம் நான் செஞ்சது நான் செஞ்சதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஐயோ, ரொம்ப தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி திரு திருன்னு முழிக்கிறத பாரு. ஐயோ, அந்த கண்ணுதான் என்ன அப்படியே கொக்கி போட்டு இழுக்கு.
சித்திரகுப்தா என்ன செய்கிறாய் இங்கே?
உங்கள் கதையை துடைத்துக் கொண்டிருக்கிறேன் பிரபு.
அந்த பாஞ்சாலியிடம் சரசமாடுகிறாள், எட்டி பார்க்கின்றாள், கட்டிப்பிடிக்க வருகின்றாள். எனக்கு வருகின்ற கோபத்துக்கு அவளை.
நீங்கள் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, நான் பாத்துக்கிறேன். இதை புடியுங்கள்.
மன்மதன் லீலையை வென்றார் உண்டோ என்னே உனக்கேனோ வாராமுகம். சுவாமி, ஆஹா, நீங்கள் வருவீர்கள் என்று எனக்கு தெரியும். என்ன இது சிரிப்பு? அவர் போல் இல்லையே, அசிங்கமாக இருக்கிறதே. நீயா?
வேற என்ன, உன் முகரக்கட்டுக்கு யமதர்ம மகாராஜாவே வருவாரா? நான் தான்.
எதற்காக இங்கு வந்தாய்?
கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு யாம் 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 யாம்.
என்னது?
கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு யாம் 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 யாம்.
ஏய், மரியாதையாக போகிறாயா? கூச்சலிட்டு ராஜபாட்டை அழைக்கட்டுமா?
எனக்கு வரும் கோபத்திற்கு யாம் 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 யாம்.
என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
எங்கே வந்தாய்?
கதவு திறந்திருக்கிற பொட்டியோட படுத்திருக்கீங்களே, எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு போன.
சித்திரகுப்தா,
ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்.
சித்திரகுப்தா, சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கட்டும். நீ செய்யற ஆக்டிங்ல அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அசந்து போய் பிரயாணத்தை நிறுத்திடணும்.
இங்க பாருங்களேன், நான் எழுதிக்கிட்டே பின்னாடி வர்றேன்.
நான் முன்னால போறேன். வா வா. எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டாயா?
எல்லாம் கரெக்டா இருக்கு,
எதையும் மறக்கவில்லையே.
அதோ மறந்து போனது வருதே.
அது என்னங்க, ஊருக்கு பயணமா?
காலம் முடிந்து விட்டது.
அதிகாலை கோழி கூவியதும் நாங்கள் புறப்படுகிறோம்.
கோழி கூவுனோன்னு நீங்க புறப்பட்டாப்புலதான். இங்க இருக்கிறதெல்லாம் பட்டணத்து கோழிங்க. காலையில சவகாசமா எழுந்திரிச்சு காப்பிக்கு சாப்பிட்டுட்டு ஆபீஸ் டயத்துக்கு பத்தரை மணிக்கு தான் கூவும்.
எப்ப கூவுனா எங்களுக்கு என்ன? நாங்க புறப்படுறோம், நீயும் எங்களோட வர்ற.
நானா கொடுத்த வாக்கை மறந்து விட்டாயா? நான் மனிதன், மறக்க மாட்டேன். ஆனா உங்களுக்கு வடிச்சு வடிச்சு கொட்டுனாலே சாவித்திரி, அவளை கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்க. அவன் மேட்டர் தான் ரொம்ப மோசமா இருக்கு. என்ன மேட்டர்?
என்ன குழந்தாய் அழுகை?
இப்பொழுது நான் குழந்தை இல்லை, குமரி.
அதனால் தான் குமுறி குமுறி அழுகிறாள்.
காரணம்?
காதல் நிறைவேறல. உங்க சாவித்திரி ஒரு அழகான பையனை காதலிச்சு. காதலித்தால் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டியதுதானே. குறுக்கே அவங்க அப்பன் இருக்கிறானே. யார்? தாண்டவனா? சித்திரகுப்தா, இதற்கு என்ன செய்வது?
இது சிக்கலான கேஸ் பிரபு. தகப்பன் சம்மதிக்கவில்லை என்றால் எப்படி? அவன் பெண்ணை கொடுத்து தாரை வார்த்து கல்யாணம் செய்து கொடுப்பதுதான் தர்மசாஸ்திரம்.
என்ன பெரிய தர்மம் குப்தா? அப்புறம் பாருங்க யமதர்மா, இங்க பாருங்க, குழந்தை ஏங்குது. அவ கை நிறைய அவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு போட்டிருக்கா. நீங்களும் வயிறு நிறைய தின்னுட்டு மனோபிஷ்ட சித்திரஸ்து சீக்கிரமே விவாக பிராப்தஸ்துன்னு உங்க பாஷையில ஆசீர்வாதம் பண்ணிருக்கீங்க. இப்ப அவருடைய ஆசை நிறைவேறல. யமதர்ம மகாராஜா அவருடைய ஆசீர்வாதமே அவுட்.
கரெக்ட். எவர் ஆசீர்வாதம் தப்பினாலும் யமன் ஆசீர்வாதம் தப்பக்கூடாது.
அதற்காக சாஸ்திரத்தையே மாற்றுவதா?
அதிகம் பேசினால் உன்னையே மாற்றி விடுவேன். பெண்ணே, கவலைப்படாதே. நீ யாரை காதலித்திருந்தாலும் சரி, அவரையே கல்யாணம் செய்து கொள். நானே வந்து இருந்து அமர்ந்து உங்களை ஆசீர்வாதம் செய்கிறேன். இது சத்தியம். ஆஹா ஆஹா, இந்த தெய்வீக திருமணத்தை சாதாரண மனுஷங்களுக்கு முன்னால நடத்தக்கூடாது. எங்க ஊர் ராமர் கோயிலே நடத்திடுறேன்.
இன்னும் ஏன் அழுகிறாள்?
இது அழகே இல்ல, ஆனந்தத்தில் விடுறா கண்ணீர் கண்ணீர். நீங்க கண்டிப்பா வந்துருங்க. பூலோகத்திற்கு வந்த பிறகுதான் எனக்கே பாசம் வருகிறது.
என்னங்க இது? ஐயோ, பயணமா?
பின்ன இருக்கணுமா?
இருக்க வைக்கணும். என்ன நாங்க நினைச்சதெல்லாம் நடக்கலையே.
என்ன நினைத்தீர்கள்?
உங்களுக்கு ஆட்டம் காட்டலாம்னு நினைச்சா பக்கத்து ஊர்ல ஒரு பொண்ணு பரதநாட்டியத்துல டாப், பெரியவங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னேன்.
என்ன ஆட்டம்?
ஐயா முன்னாடி ஆடி காட்டணும்னு குழந்தை ரொம்ப ஆசைப்படுது. ஏங்க?
எமக்கு நேரமில்லை.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லப்படாது. பரதநாட்டியம் தெய்வீக கலை, நீங்க பார்த்து ரசிக்கணும். என்னங்க,
பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கல்யாணம் ஆன ஆட முடியுமா?
பாண்டி விளையாடுற வயசா?
அட பாண்டியாவது தோண்டியாவது,
பல்லாங்குழி ஆடுற வயசா?
ரெண்டுக்கும் நடுவுல விளையாடுற வயசு. என்னாச்சுங்க?
பாத்துங்க பிரபு, கோழி கூவிதானே நம்ம பயணம். அதனால அதுக்கு இடையில போய் அந்த மயிலாடுற டான்ஸ பார்த்துட்டு வந்துடலாமே. நீங்க புறப்படுங்க.
அவரு
நான் கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க.
பொட்டி பத்திரம்.
சித்திரகுப்தா பிரபு, என்ன கேட்காமலா?
ஐயோ, மேல் லோகத்துல டான்ஸ் பாக்குற செக்ஷனை இந்திரகிட்ட தள்ளி விட்டுட்டோம். இங்கேயாவது பாப்போமே என்னதான். பிரபு பிரபு பிரபு,
பார்ப்போம்.